சிவ சிவ சுந்தரர். வடம் வடமொக்கி தெரு வரையும் நேரா போகணும். இன்னும் போகணும், நேரா போகணும். அங்கிட்டு வர வேணாம், வடம் நேரா தான் போகணும். வடம் நேரா திருப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஏ போலாமா? ஒரே பிடியில பிடிச்சிட்டு போயிடலாம். ரெடி, 1, 2, 3. சங்கரர், சோமசுந்தரர், கற்பூர சுந்தரர். பிடிங்க, ஒரே ஒரு பிடிதான். 1, 2, 3. மீனாட்சி சுந்தரர், சம்போ சங்கரர். ஒரே பிடி பிடிச்சிருங்க. ரெடி, 1, 2, 3. மீனாட்சி சுந்தரர், சம்போ சங்கரர் வட நேரா போட்டோம், வட நேரா போகட்டும், வட நேரா போய்கிட்டே இருக்கட்டும். வட நேரா போட்டோம், இன்னும் கொஞ்சம் போட்டோம், இன்னும் வட கொஞ்சம் நேரா போகட்டும், வட நேரா போட்டோம், வட நேரா போகட்டும், வட நேரா போகட்டும், கொஞ்சம் நேரம் வட நேரா போட்டோம். முதல் வடம் கிட்ட வாங்க, முதல் வடம், முதல் வடம் வாங்க, முதல் வடம், முதல் வடம் வரட்டும், முதல் வடம் வரட்டும், முதல் வடம் அப்படியே மெதுவா வாங்க, முதல் வடம் மட்டும் வரட்டும். சோமசுந்தரர், சோமசுந்தரர், கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. சிங்கம் இழுத்துட்டு வராங்கல்ல. மீனாட்சி சுந்தரர், சோமசுந்தரர், சோமசுந்தரர். 1, 2, 3. மீனாட்சி சுந்தரர். புடிங்க பாப்பா, படத்தை புடிங்க. மீனாட்சி சுந்தரர், சோம சுந்தர, புடிங்க புடிங்க, வேறு திரும்ப புடிங்க புடிங்க. 1 1 2 2 3, புடி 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 புடி. அவ்வளோ அவ்வளோயா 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 அவ்வளோயா. அழகு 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 அழகா அழகா. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். புடிங்க பாப்பா, புடிங்க.
இந்த கேமரா பூரா கீழே எப்படி சாமி பார்க்கறது? நீங்க
1 2 3, புடி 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 புடி. அவ்வளோ அவ்வளோயா அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
அவ்வளவு வேகம், அவ்வளவு வேகம். மெதுவா மெதுவா மெதுவா. அவ்வளவுதான் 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 அவ்வளவு. போட்டோம் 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 போட்டோம். அழகா திருப்பிட்டான், அழகா திருப்பிட்டான். தேர் அழகா திருப்பிட்டான். அம்மன் தேரா அழகா திருப்பிட்டான். போட்டோம் போட்டோம். மீனாட்சி சுந்தரம், தேவ சுந்தரம், சம்போ சந்தரம், கடம்பவன சுந்தரம். ஏ இந்த மாதிரிப்பா, ஏ பேர் இந்த மாதிரிப்பா, ஏ தூரம் வாங்கப்பா.